Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாடாளுமன்ற லோக்சபாவில் இன்று பேசிய திமுக எம்பி jagathrakshakan, திராவிட தேசத்தின் தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படின்னு குறிப்பிட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. லோக்சபால திமுக எம்பி jagathrakshakan என்ன பேசினார்னா, எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் சங்கே முழங்கு அப்படின்னு பேசினாரு. திராவிட தேசத்தின் தலைவராக எங்களுடைய தங்கத் தலைவர் மு க ஸ்டாலின் தொண்டனாக இருந்து பேசுகிறேன். திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவரான திமுக ஆர் ராசா லோக்சபா தலைவர் இருக்கையில் அமர்ந்த நிலையில் நான் பேசுவது மகிழ்ச்சி. எத்தனையோ பெருமைக்குரிய இந்திய ரயில்வே துறையை தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பது ஜனநாயக படுகொலையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்திய ரயில்வே துறை நூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த துறை வளம் கொழிக்கும் நிறுவனமாக விளங்கும் நிலையில் தனியாருக்கு ஏன் தாரை வார்க்கிறீர்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை. முதல் ரயில் நிலையமே அரக்கோணம் தொகுதியில்தான். ஏனெனில் வட இந்தியாவுக்கு செல்லும் ரயில்கள் அனைத்தும் அரக்கோணம் வழியாகவே செல்லும். தல பெருமை பெற்ற சோளிங்கரில் எல்லா ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்று கேட்டோம். அரக்கோணத்தை நான்காவது முனையமாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். காட்பாடி வரலாற்று சிறப்புமிக்க ஊர். அந்த காட்பாடிக்கு மேம்பாலம் அமைக்க கோரினோம். அதுவும் கிடைக்கவில்லை. ஓராண்டில் ரயில் விபத்தில் முன்னூற்றி பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மொத்தம் நாற்பது ரயில் விபத்துக்கள் நிகழ்ந்திருக்கின்றன. முந்தைய பத்து ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இது மிகவும் அதிகம். சென்னை புறநகர் ரயில்களில் கழிப்பறை வசதி என்பதே கிடையாது. இரண்டு மணி நேர பயணம் மேற்கொள்ளும் நிலையில் கழிப்பறை வசதிகளே இல்லை. ரயில்களில் ஏசி கோச் மட்டும் தனியாருக்கு தாரை வார்ப்பது எப்படி நியாயமாகும்? ரயில்வே துறை என்பதே ஹிந்தி மொழியை திணிப்பதற்கான ஒரு துணையாகவே இருக்கிறது. ரயில்வேயில் தமிழகத்தில் ஆங்கிலம் தமிழில் எழுதுகின்றனர், ஹிந்தியிலும் எழுதுகின்றனர். ஹிந்தியில் எழுதுவதை ஒருவர் படிப்பதும் இல்லை. ரயில்வே துறையில் மாநில மொழிகளே இல்லை. வட மாநிலங்களில் எந்த ரயில் நிலையத்திலும் ஆங்கிலமே கிடையாது. தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற ரயில்வே பணியாளர்கள் ஹிந்தி மொழி பேசுகின்றவர்களாக மட்டுமே இருக்கின்றனர். இவர்களுக்கு எதுவுமே புரியவில்லை, சொல்வதும் புரியவில்லை. இதுவும் ரயில் விபத்துக்கு காரணமாக அமைகின்றன என்று jagathrakshakan பேசியுள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.